பத்தாம் வகுப்பு மாணவ மாணவிகளுக்கு என்னுடைய இனிய வணக்கங்கள். இன்றைக்கு நாம் பார்க்கக்கூடிய பாடம் தொகை நிலை தொடர். தொகைனா என்ன? உருபுக்கள் மறைந்து வருவது தொகை நிலை தொடர். சுருக்கமாக சொல்லணும்னா தொகை என்றால் மறைந்து வருவது, மறைந்து வந்தால் அது தொகை நிலை தொடர். இந்த தொகை நிலை தொடர் மொத்தம் ஆறு எண்ணம் இருக்குது. முதல்ல வேற்றுமை தொகைனா என்னன்னு பார்த்துடலாம். என்னது வேற்றுமை தொகை? வேற்றுமை தொகையினுடைய உறுப்புகள் உங்களுக்கு தெரியும். வேற்றுமை உறுப்புகள் ஐ, ஆல், கு, இன், அது, கண். இந்த வேற்றுமை உறுப்புகள் மறைந்து வந்தால் அது வேற்றுமை தொகை. உங்களுக்கு சான்றுக்கு மதுரை சென்றார் அப்படிங்கிற ஒரு சொல்ல எடுத்துக்கலாம். மதுரைக்கு சென்றார் அப்படின்னு விரித்து பொருளை காண முடியுது. அப்படின்னா அதில் கு என்கின்ற வேற்றுமை உறுப்பு மறைஞ்சு வந்திருக்கு. இப்படி சொற்களுக்கு இடையில் வேற்றுமை உறுப்பு மறைஞ்சு வந்தால் அது வேற்றுமை தொகை. அடுத்து வினைத்தொகை பாருங்க. காலம் காட்டும் இடைநிலையும், மூன்று இடைநிலை, நிகழ்காலம், எதிர்காலம், கடந்த காலம். அடுத்து பெயரெச்ச விகுதி, இது ரெண்டும் மறைந்து வருவது. மறைந்து வந்தால் அது வந்து என்னது? வினைத்தொகை. காலம் காட்டும் இடைநிலையும் பெயரெச்ச விகுதியும். எடுத்துக்காட்டுக்கு உங்களுக்கு ஒன்று சொல்கிறேன். வீசு தென்றல், இந்த சொல்லுக்குள்ள காலம் காட்டும் இடைநிலை மறைஞ்சு வந்திருக்கு. எந்த காலம்? மூன்று காலத்தையும் காட்டக்கூடிய இடைநிலை. வீசு தென்றல், வீசுகின்ற தென்றல், வீசிய தென்றல், வீசும் தென்றல் அப்படின்னு மூன்று கால இடைநிலையும் மறைஞ்சு வந்திருக்கா. அடுத்து பாருங்க, அந்த வீசு தென்றல், வீசு என்பது ஒரு எச்ச சொல். அதுக்கடுத்து எந்த சொல்லு தான் வந்திருக்கு பாருங்க, ஒரு பேர் சொல்லு தான் வந்திருக்கு. வீசு தென்றல், தென்றல் என்பது ஒரு பேர் சொல். வீசு என்பது ஒரு எட்ட எச்ச சொல். எச்ச சொல் என்றால் முடிவு பெறாத சொல். சரியா? அந்த முடிவு பெறாத அந்த எச்ச சொல் ஒரு பேரெச்ச சொல்லாக இருக்குது. அதுக்கடுத்து எந்த சொல்லு தான் வந்திருக்கு? ஒரு பேர் சொல்லு தானே வந்திருக்கு. அதனால் வீசு தென்றல் ஒரு பேரெச்ச சொல் மறைஞ்சு வந்திருக்கு. காலம் காட்டும் இடைநிலையும் மறைஞ்சு வந்திருக்கு. அதனால் இது வந்து என்னது? வினைத்தொகை. பண்பு தொகைன்னா என்னன்னு பாருங்க. மை என்னும் பண்பு விகுதியும் ஆகிய ஆன என்னும் பண்பு உருபும் மறைஞ்சு வரணும். மை என்கின்ற பண்பு விகுதியும் ஆகிய ஆன என்று என்று அழைக்கப்படக்கூடிய பண்பு உருபு, இது ரெண்டும் மறைஞ்சு வந்தால் அது வந்து என்னது? பண்பு தொகை. சரியா? இப்போ செங்காந்தல் அப்படின்னு ஒரு சொல் இருக்கு. செம்மை வருதா? மை விகுதி வருதா? செம்மை ஆகிய காந்தல். வட்ட தொட்டி, வட்டமான தொட்டி, ஆகிய ஆன இந்த பண்பு உருபு அதில் மறைஞ்சு வந்திருக்கும். இல்லைன்னா மை என்கின்ற பண்பு விகுதி மறைஞ்சு வந்திருக்கும் சொல்லோட இறுதியில். சரியா? மை தான் வரணும்னு அவசியம் இல்லை. ஆகிய ஆன இந்த பண்பு உருபுகளும் மறைஞ்சு வரலாம். சரியா? செந்தமிழ், செம்மை ஆகிய தமிழ். சரியா? உங்களுக்கு புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். அடுத்து பேர்லாம் உவமை தொகை. உவம உருபு மறைஞ்சு வந்தால் அது உவமை தொகை. உங்களுக்கு சான்றுக்கு மதிமுகம், மதி போன்ற முகம். போன்ற அப்படிங்கிற ஓம உருபு மறைஞ்சு வந்திருக்கா? ஓம உருபு என்ன? போல, பொறைய, மான, கடுப்ப, நேர, நிகர, அன்ன, இன்ன, போல் அப்படிங்கிற சொற்கள் எல்லாமே உவம உறுப்பு சொற்கள் தான். சரியா? இந்த உவம உறுப்பு சொற்கள் ரெண்டு சொல்லினுடைய இடையில மறைஞ்சு வந்தால் அது என்னது? உவமை தொகை. உம்மை தொகை. உம்மை தொகைன்னா என்ன? ரெண்டு சொல்லுக்கு இடையிலும் இறுதியிலும் உம் என்கின்ற இடைச்சொல் மறைந்து வருவது. ரெண்டு சொல்லோட இடையிலும் இறுதியிலும் உம் என்கின்ற சொல் என்ன செஞ்சிருக்கும்? மறைஞ்சு வந்திருக்கும். அண்ணன் தம்பி, அண்ணனும் தம்பியும் அப்படி தான் சொல்லணும். ஆனால் அண்ணன் தம்பி நம்ம சொல்கிறோம். அப்போனா இது வந்து என்னது? உம் என்கின்ற சொல் மறைஞ்சு வந்திருக்கா ரெண்டு சொல்லோட இறுதியிலையும். அதனால் இது உம்மை தொகை. தாய் சேய், தாயும் சேயும். அவன் அவள், அவனும் அவளும். விண் மண், விண்ணும் மண்ணும். உங்களுக்கு புரியுதில்ல? ஆ அப்போனா ஒரு சொல்லோட இடையிலும் இறுதியிலும் உம் என்கின்ற சொல் மறைந்து வந்தால் அது வந்து என்னது? உம்மை தொகை. அடுத்து அன்மொழி தொகை. அன்மொழி தொகைனா மேலே பார்த்தோம்ல, வேற்றுமை தொகை, வினைத்தொகை, பண்புத்தொகை, உவமை தொகை, உம்மை தொகை. இந்த தொகைநிலை தொடர்களில் அல்லாத வேறு சொல் மறைஞ்சு வந்தால் அது என்னது? அன்மொழி தொகை. இந்த தொகைநிலை தொடர் மேலே சொன்ன வேற்றுமை தொகை, வினைத்தொகை, பண்புத்தொகை, உவமைத்தொகை, உம்மை தொகை. இந்த தொகைநிலை தொடர்கள் அல்லாத வேறு சொற்கள் மறைந்து நின்று பொருள் தருவது. தொகைநிலை தொடர்கள் அல்லாத வேறு சொற்கள் மறைந்து நின்று பொருள் தந்தால் அது வந்து என்னது? அன்மொழி தொகை. சான்றுக்கு உங்களுக்கு சிவப்பு சட்டை பேசினார், முறுக்கு மீசை வந்தார் அப்படிங்கிற சொற்கள் உங்களுக்கு சான்று. ரொம்ப நன்றி. அடுத்த ஒரு வகுப்பில் சந்திக்கலாம்.